பூராட நட்சத்திரத்துக்கான பரிகாரங்கள்: ராஜேஸ்வரி அம்மன் வழிபாடு சிறப்பான இவங்களுக்கு தீர்வை தரும். அதாவது புத்தி கூர்மை, இரத்த கொதிப்பு, இந்த புத்திகள் சரியாக செயல்படாதவர்களுக்கு ஞாபக மறதி, ENT பிரச்சனை, காது மூக்கு தொண்டை பிரச்சனைகள், ஆஸ்மா நோய் உள்ளவர்கள் பூராட நட்சத்திரத்து அன்று, அந்த பூராட நட்சத்திரம் வரக்கூடிய நாள் அன்று இனிப்பு காரம் இரண்டும் உணவையும் குருமார்களுக்கும் பெண்களுக்கும் திருமண வயதில் உள்ள பெண்களுக்கு கொடுப்பது சிறப்பை தரும். எந்த கோவிலில் நின்று தரணும் அப்படின்னா சிவன் கோவிலில் இருந்து தரணும். நன்றி, வணக்கம்.